ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே. ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகாகாந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி वृषभानुसुते தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. என் மிக பணிவான வணக்கம் எல்லா பக்தர்களுக்கும். ஜன்மாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகிறது. எல்லாருக்கும் ரொம்ப ஆனந்தமாக அந்த திருவிழாவில் பங்கு சேரலாம், பங்கு கொள்ளலாம். அப்போ இன்னைக்கு சிக்ஷாஷ்டகத்தின் மூன்றாவது ஸ்லோகம். சைத்தன்ய மகாபிரபு தன் வாழ்க்கையில் எட்டே எட்டு ஸ்லோகங்கள் தான் எழுதியிருக்கிறார். அவருடைய சீடர்களெல்லாம் அநேகம் அநேகம் புத்தகங்கள் எழுதினாலும் மகாபிரபு எட்டு ஸ்லோகங்களை தான் எழுதியிருக்கிறார். முதல் இரு ஸ்லோகங்களை முன்றைய வகுப்புகளில் பார்த்தோம். இப்போ வந்து மூன்றாவது ஸ்லோகம், திருநாதபி சுனீச்சேன தரோரேவ சகிஷ்ணுனா அமானீன மானதேன கீர்த்தனீய சதாஹரி. ஒரு ஒரு பக்தன், ஹரிநாமம் ஜபம் செய்யக்கூடிய பக்தன், எப்பொழுதுமே நாமம் ஜபம் செய்யக்கூடிய பக்தனின் மனநிலை எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. இது வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா நம்ம பக்தர்கள் எல்லாம் ஏறக்குறைய இந்த நிலையில தான் இருக்கிறோம். அதனால் இந்த வகுப்பு தேவையில்லை. இருந்தாலும் தெரிந்து கொள்வது நல்லது. திருநாதபீஸ் மூன்று விஷயம், ஒரு பக்தனின் மனநிலையை பற்றி மூன்று விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
திருநாதபி சுனீச்சேனா, ஒரு புல்லை விட எளிமையாக இருக்க வேண்டும். தரோரேவ சகிஷ்ணுனா, ஒரு மரத்தை விட பொறுமையாக இருக்க வேண்டும். அமானீன, எல்லாருக்கும் வந்து தேவையான மரியாதைகளை கொடுக்க வேண்டும். மானதேன, அதை எதிர்பார்க்கக்கூடாது. நமக்கு யாராவது மரியாதை செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் மற்றவர்களுக்கு எல்லாருக்கும் நம்ம மரியாதை செலுத்த வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை பின்பற்றுபவர்களுக்குத்தான் ஹரிநாமம் சரியாக ஜபம் செய்ய முடியும், தூய்மையாக ஜபம் செய்ய முடியும் என்று சைத்தன்ய மகாபிரபு சொல்றார். ஒரு புல்லை விட எளிமையாக இருக்கணும். இப்போ நம்ம யாராவது புல்லுக்கு ஏதாவது விலை கற்பிப்போமா? ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் மிதிப்போம். செருப்புலேயோ காலிலேயோ சகதி சேராயிடுச்சுன்னா அந்த புல்லில் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி அந்த காலையெல்லாம் சுத்தம் செய்வார்கள். மனக்கவலையில் போய் ஒரு பூந்தோட்டத்தில் உட்காந்து டென்ஷனில் இருக்கிற புல்லை பூரா பிடுங்கி போட்டுருவாங்க. ஆனால் அந்த புல் வந்து எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாது. எவ்வளவு துரோகம் மனிதன் செய்தாலும் இல்லை மற்ற விலங்குகள் செய்தாலும் அந்த புல் எதிர்க்காது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் அப்படி கிடையாது. சின்ன மன வருத்தம் வந்தால் கூட நம்ம ரொம்ப எதிர்ப்போம். அதற்கு பலவிதமான நியாயங்களை நாம் வைத்து கொண்டிருக்கிறோம். இப்படியே பொறுமையாக இருந்து இருந்து தான் நம்மளை இல்லாமல் ஆக்கிட்டாங்க. பொறுமையாக இருந்தால் நீங்கள் இதெல்லாம் சொல்லலாம், என்னோட அலுவலகத்துலலாம் நான் பொறுமையாக இருந்தேன், தலையில் ஏறி மிதிச்சிருவாங்க, தேவையில்லாத வேலையெல்லாம் என் தலையில் கட்டிடுவாங்க என்றெல்லாம் நாம் நிறை நிறைய வாதங்கள் வைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் நம் சரித்திரம் சொல்லுகிறது, போரால் அமைதி கிடைத்ததே கிடையாது. அமைதியால் போரை வென்ற கதைகள் உண்டு, ஆனால் போரால் அமைதி கிடைத்த கதையே கிடையாது. பாருங்க, இனப்பகை ஆயிரம் ஆயிரம் ஆண்டு காலமாக மனிதனுக்குள் இருக்குது. என் மதம், என் இனம், என் சாதி, என் மக்கள், அதை பேர் தான் மாறுதே தவிர இன்னைக்கு வரைக்கும் மனிதன் அதிலிருந்து வெளியே வந்ததே கிடையாது.
அப்புறம் ரெண்டாவது விஷயம், ஒரு மரத்தை போல பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பொறுமை, ஒரு குடும்பம் அழகாக நடத்திட்டு போனாலும் பொறுமை. மரத்தில் போய் கைத்தை கட்டி வைப்போம், ஆணி அடித்து போர்டை தொங்க விடுவோம், மரத்தை அறுப்போம், முறிப்போம். ஆனால் மரம் எதிர்க்கவே செய்யாது. மகாபாரதத்தில் விதுரரின் கதை. இந்த விதுரர் யார் அப்படின்னா, தர்மராஜன் தான் விதுரராக பிறந்தார். அது ஏதோ ஒரு சின்ன தவறை செய்து விட்டார் தர்மர். ஒரு திருடன் வந்து திருட்டு நகைகளை திருடி கொண்டு ஓடுகிறான். காவலாட்கள் துரத்துகிறார்கள். பயந்து போய் ஒரு முனிவரின் ஆசிரமத்துக்குள்ள அந்த திருடன் நகைகளை வீசி விடுகிறான். காவலர்கள் வந்து முனிவர் தான் திருடி விட்டார் என்று கைது செய்து விட்டு கொண்டு போகிறார்கள். முனிவர் சொல்றாரு, நான் திருடவே இல்லை. ஆனா காவலர்கள் நம்பவில்லை. உங்க கையில தானே நகைகள் இருந்தது என்று சொல்லி ஆணி மரத்தில் ஏற்றி உட்கார வைத்து தண்டனை கொடுத்து விடுகிறார்கள். அந்த காலத்தில் அப்படியெல்லாம் தண்டனை இருந்ததாம். பெரிய மரம் மேலே கூர்மையாக ஆணி மாதிரி இருக்கும், அதில் பூரா எண்ணெயை தை தேய்ச்சி வச்சிருப்பாங்க. பெரும் தவறு செய்தவர்களை என்ன செய்வார், அது மேலே ஏற்றி உட்கார வச்சிருவாங்க. அந்த ஆணி உடலை கிழித்து கொண்டு அவர்களை கொன்றுவிடும். அந்த மாண்டவ்ய முனியை கொன்று விட்டார்கள். மாண்டவ்யன் யமதர்மனிடம் கேட்டார், நான் என்ன தவறை செய்தேன், எனக்கு எதற்கு இவ்வளவு பெரிய தண்டனை? யமன் சொன்னார், நீ சிறு பிள்ளையாக இருந்த பொழுது இந்த பட்டாம்பூச்சி, வெட்டுக்கிளிகள் போன்ற சின்ன சின்ன உயிரினங்களை பிடித்து, இந்த குழந்தைகள்லாம் பட்டாம்பூச்சியை பிடிச்சு விளையாடு பார்த்துருப்பீங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு அதனுடைய இறக்கையெல்லாம் குழந்தை கையில் இருக்கும், அது செத்து போயிருக்கும். நான் கூட தெரியாமல் நிறையா கொண்டிருக்கிறேன். எந்த ஆணி மேலெல்லாம் ஏற போகிறனோ தெரியல. இந்த மாதிரி சிறு வயதில் பட்டாம்பூச்சிகளையும் வெட்டுக்கிளியையும் கொன்றதுனால உங்களை ஆணி மேலே வைத்து உங்களுக்கும் அந்த தண்டனை கொடுத்து, ஏன்னா நீங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்படி செய்திருக்கிறீர்கள். அப்போ மாண்டவ்ய முனிக்கு சரியான கோபம். அரியா பருவத்தில் சிறுபிள்ளையாக இருந்த பொழுது செய்ததற்கு இவ்வளவு பெரிய தண்டனையா? உடனே தர்மன் சொன்னார், பெரியவர்கள் செய்தாலும் சிறியவர்கள் செய்தாலும் தவறு தவறுதான். நெருப்புல போய் ஒரு குழந்தை விரலை வைத்தாலும் நெருப்பு யோசிக்காது, ஐயோ பாவம் குழந்தைதானே என்று யோசிக்காது, அந்த குழந்தையின் கையும் வெந்துதான் போகும். இருந்தாலும் மாண்டவ்ய முனிவரால் ஒப்புக்கொள்ள முடியவில்லை. அவர் சாபம் கொடுத்தார் தர்மருக்கு, நீயும் இந்த பூமியில் வந்து மனிதனாக பிறந்தால்தான் உனக்கு இந்த விஷயங்கள் புரியும் என்று சொல்லி சபிக்க, அந்த தர்மன்தான் விதுரராக பிறக்கிறார்.
பெரிய மாபெரும் மனிதர், கர்மத்தின் அந்த அந்த பகுதியை கைகா கை கையாளுபவர் தர்ம அவர் விதுரர். அவர் பிறந்ததே ஒரு அதிசயம். பொறுமையால் தான் அவ்வளவு பெரிய குழந்தை கிடைத்தது. மன்னருக்கு குழந்தைகள் கிடையாது. உடனே வியாசர் சொல்லுகிறார், சரி நான் வருகிறேன், நான் வந்து ஆசி கொடுக்கிறேன், உங்கள் குலத்தில் குழந்தைகள் பிறக்கும். அப்ப முதல் நாள ராணி முதல் ராணியை அனுப்புகிறார்கள். அந்த ராணி பயந்து போய் கண்ணை அடைத்து கொள்ளுகிறார். ஏன்னா வியாசரை பார்த்த உடனே எவ்வளவோ வருஷம் இமயமலையில கடும் தவம் செய்து தலையெல்லாம் ஜடை முடிகள், தோலெல்லாம் இருண்டிருக்கு, கண்ணெல்லாம் காந்த சக்தி, பார்த்து பயந்து போய் முதல் ராணி கண்ணை அடைத்து விடுகிறார். பிறந்த குழந்தை குருடனாக பிறக்கிறது, திருதராஷ்டிரன். இரண்டாவது ராணி போய் அந்த உருவத்தை வியாசரை பார்த்து பயந்து முகமெல்லாம் விளறி போய் நிற்கிறார்கள். பாண்டு என்ற ஒரு வியாதி ரோகி பிள்ளையாக பிறக்கிறார், சீக்காளி பிறக்கிறார். மூணாவது நாள் இந்த ரெண்டு ராணிகளுமே பயந்து போய் அவங்க போகாம வேலைக்காரி அனுப்புறாங்க. வேலைக்காரி அவ்வளவு எளிமையுடன் போய் வியாசரை பார்க்கறதே பெரிய விஷயம். அவருடைய அருள் கிடைக்கிறதுக்கு நான் எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லி ரொம்ப எளிமையான மனதுடன் சென்று பணிவிடை செய்தார். அவருக்கு விதுரர் தர்மர் குழந்தையாக பிறந்தது. அதாவது எந்த அளவுக்கு உயர்ந்தவர்கள் முன்னாடி நம்ம தாழ்ந்து நிற்கிறோமோ, எளிமையாக நிற்கிறோமோ, பணிவிடை செய்கிறோமோ, அந்த அளவுக்கு உயர்ந்த அருள் நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு வெற்றியால் நமக்கு ஆணவம் கிடைப்பதை விட பெரிது ஒரு தவறை செய்து அதால் எளிமை என்ன என்று படிப்பது அதை விட பெரிய விஷயம். ஆணவம் பெறுவது, அகந்தை பெறுவதுக்கெல்லாம் ஒரு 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 என்ன அது ஒரு பயிற்சியே வேண்டாம். ஆனால் எளிமையாக இருப்பதற்கு பயிற்சி வேண்டும். அதுக்கப்புறம் இந்த விதுரர் திருதராஷ்டிரருக்கு எப்பொழுதுமே ஆலோசகராகவே இருக்கிறார். எப்பொழுது மன்னன் தவறை செய்தாலும் போய் எளிமையா, பயமே கிடையாது, எளிமையாக சொல்லிவிடுவார், மன்னா நீ தவறை செய்து விட்டாய். ஒரு நாளைக்கு துரியோதனனுக்கு கோபம் வந்து கண்டபடி திட்டி, என்னுடைய உணவை சாப்பிட்டாலும் நீ பாண்டவர்களுக்குத்தான் அன்பாக இருக்கிறாய் என்றெல்லாம் பேசி அந்த விதுரரை அரண்மனையிலிருந்து வெளியே அனுப்பி விடுகிறார்.
ரொம்ப மன நிம்மதியில விதுரர் என்ன சொல்றாரு, நல்லதா போச்சு, எப்படா லீவு கிடைக்கும்னு எதிர்பார்த்த, இனி கோயில் குளமெல்லாம் சுத்தலாம் என்று சந்தோஷமாக போகிறார். யோசிச்சு பாருங்க, நம்ம திங்கக்கிழமை காலையில் வேலைக்கு போகிறோம். நம்ம மேலாளர் சொல்லி விடுகிறார், இன்னையிலேருந்து உனக்கு வேலை கிடையாது, சீட்டு கிடையாது, உன்னை வெளியே அனுப்பி விடுகிறோம். ரொம்ப நன்றி ஐயா, நான் எப்படிடா ஜென்மாஷ்டமிக்கு லீவு போடலான் இருந்தேன், நீங்களா லீவு கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டா வீட்டுக்கு வருவோம். ஐயோ நான் என்ன தவறை செய்தேன், நான் இப்படித்தானே செஞ்சேன் அப்படித்தானே செஞ்சேன், நியாயப்படுத்தி எப்படியாவது அந்த வேலையை தக்க வைத்து கொள்ள முயற்சி செய்வோம். விதுரருக்கு ரொம்ப சந்தோஷம், வேலையிலிருந்து அனுப்பிட்டாங்களேன்னு. அவர் இமயமலை அங்கே எங்கேன்னு சுத்த ஆரம்பிச்சிட்டார். அவர் மனதில் வந்து ஒரு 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 குற்ற உணர்வு இல்லைன்னா அவருக்கு ஒரு கோபம், சினம், அதை உண்டாக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பொறுமையாக இருந்தவர். நம்மெல்லாம் பாருங்க, ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை ஏமாற்றம் அடைகிறோம், எவ்வளவு தடவை கோபப்படுகிறோம், கணக்கே கிடையாது. நான் வேற ஒரு நாளைக்கு பகவ பாகவத வகுப்புல உட்கார்ந்தேன். அவர் சொன்னார், நீங்கள் கோபப்படக்கூடாது, உபதேசம் பண்ணவர். சரி, கோபப்படும் போது நோட்டில் குறித்து வச்சுக்கோங்க, இன்னைக்கு ரெண்டு தடவை கோவப்பட்டேன், நாளைக்கு ஒரு தடவை கோவப்பட்டேன், குறித்து வச்சுக்கோங்க, அப்போ குறைத்து கொண்டே வரலான்னு. எங்கே குறைஞ்சது, நோட்டு தான் தீந்து போச்சு. அதோட குறித்து வைக்கிறதே நிறுத்திட்டு. அதாவது சொந்தம் அண்ணன் அமைதியாக இருந்து கொண்டு அண்ணனின் பிள்ளை வாய்க்கு வந்த மாதிரி பேசி விதுரரை அரண்மனையிலிருந்து திட்டி இறக்கி விட்டார். அவருக்கு கவலையே இல்லை, சந்தோஷமாக. ஏன்னா வாழ்க்கையின் அனைத்து கேள்விகளையும் அந்த அந்த மனிதன் உணர்ந்திருக்கிறார். ஆன்மீகம் என்றால் தெரிந்து புரிந்து உணர்ந்து வாழ்க்கையில் பயிற்சி செய்ய வேண்டும். மூணு நிலை. ஆன்மீகம் தெரிந்த நிலை, ரெண்டாவது புரிந்த நிலை, மூன்றாவது உணர்ந்த நிலை. இதில் நம்ம எந்த நிலைன்னு தெரியல, தெரிஞ்சு வச்சிருக்கிறோம், அவ்வளோதான். புரிஞ்சுதான்னு கேட்டால் அதே ஒரு பெரிய கேள்விக்குறி. உணர்ந்தவோமா என்று சொன்னால் எப்போனே தெரியாது. அவர்கள் உணர்ந்தவர்கள், சந்தோஷமா போயிட்டார். அப்புறம் வெகு காலத்திற்கு அப்புறம் வந்தார் வியா விதுரர். துரிய திருத்தராஷ்டிரின் நூறு பிள்ளைகள் இறந்து போனார்கள். கேட்டார் அந்த கண்ணு தெரியாத ராஜா கிட்ட, அண்ணா எப்படி இருக்கீங்க? உடனே அவர் சொன்னார், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
என் நூறு பிள்ளைகளை விட நன்றாக பாண்டவர்கள் என்னை பார்த்து கொள்கிறார்கள், நான் ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறேன் என்று சொல்ல, அன்னைக்கு தான் விதுரருக்கு கோபம் வந்தது. நூறு பிள்ளைகளும் இழந்து விட்டாய், உன் உன் அரசை இழந்து விட்டாய், உன் மரியாதை எல்லாத்தையும் இழந்துட்டு பீமன் சாப்பிட்டு எரியும் எச்சிலுக்காக காத்து கொண்டிருக்கிறாயே, உனக்கு வெட்கமா இல்லை? இப்பவாவது உனக்கு வந்து இதையெல்லாம் துறந்து விட வேண்டும். இத்த வயதிலும் உனக்கு என்ன ஆசை? அரசு வேண்டும், மன்னர் பதவி வேண்டும், ஏன் ஆசை? கண்டபடி திட்டி அடுத்த நாள் காலையில் அர்ஜுனன் வந்து சொல்றாரு, அரண்மனையில் பெரியப்பா திருதராஷ்டிரை காணவில்லை, காந்தாரி தாயை காணவில்லை, நம்ம அம்மா குந்தி மகாராணியையும் காணவில்லை என்று சொல்ல, தர்மர் கேட்கிறாரு, விதுரர் இருக்கிறாரா அரண்மனையில்? இல்லை, அவரையும் காணோம். அப்படின்னா தேடாத, விதுரர் தான் அவர்களை எல்லாம் வடக்கு நோக்கி அழைத்து கொண்டு போயிருப்பார், இறைவனின் திருவடியில கொண்டு போயிருப்பார், அமைதியாக இரு என்று சொல்லுவார். அவ்வளவு உணர்ந்தவர் விதுரர். இந்த லௌகீகமான சஞ்சலம் சலசலப்பெல்லாம் அவரை பாதிக்கவே பாதிக்காது. நம்ம எவ்வளவுதான் பகவத்கீதை பாகவதம் படித்தாலும் அந்த குண்டு சட்டிக்குள்ளேயே தான் இருக்கிறோம். காலையில் மருமக சிரிக்கல, மருமக சிரிச்சப்ப மாமியார் பேசலை, நான் எவ்வளோதான் சொன்னாலும் என் வீட்டுக்காரங்கெல்லாம் கேட்கறதில்ல, என்னை என்னை வந்து ஏளனம் செய்கிறார்கள், கிண்டல் செய்கிறார்கள். இந்த மாதிரி நம்மெல்லாம் கவலைகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். ஆன்மீகம் என்றால் பௌதீக விஷயத்துக்கு கவலையே படக்கூடாது. ஒரு முறை எங்கள் குருநாதர் சொன்னாரு, நீ ஏன் கவலைப்படுற? என்ன நடக்க போகுது அதிகபட்சமா? நீ போட்டிருக்கிற எல்லா திட்டமும் தவறாக போகுது, அவ்வளோதானே, அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை, இல்லை அமைதியாரு என்று விட்டார். ஏன்னா இந்த உலகத்தின் இயல்பு அது. நம்ம ஒரு திட்டம் தீட்டுவோம், பகவான் வேற வழி வகுத்து கொண்டிருப்பார், அவர் வகுக்கும் வழிதான் நடக்கும். நான் பிரார்த்தனை செய்தேன், நடந்தால் அவர் அனுக்கிரகம் செய்தார் என்று பொருள். நான் பிரார்த்தனை செய்தேன், நடக்க தாமதமானால் அவர் என்னை சோதிக்கிறார் என்று பொருள். நான் பிரார்த்தனை செய்தேன், நடக்கவே இல்லை என்றால் பகவான் சொல்லுகிறார், ஐயா உனக்கு நான் வேற நல்ல திட்டம் வச்சிருக்கிறேன் என்று பொருள். எந்த நிலையிலும் நமக்கு அமைதியாக இருக்க முடியும். ஸோ மூன்றாவது ஸ்லோகம், திருநாதபி சுனீச்சேன தரோரேவ சகிஷ்ணுனா அமானீன மானதேன. எல்லாருக்கும் மரியாதை செலுத்த வேண்டும், ஆனா அவங்க கிட்ட இருந்து மரியாதை எதிர்பார்க்கவே கூடாது. ஹனுமன் ஹனுமானை யாராவது புகழ்ந்தால் அவருக்கு ரொம்ப அன்னீசியா இருக்குமா.
ஒரு மன நிம்மதி இல்லாமல் இருக்குமா அவரை புகழ்ந்தால். நம்மளை யாராவது புகழ்ந்தாங்கன்னா காதுல தேன் ஊத்துன மாதிரி இருக்கும். ஹனுமானை யாராவது புகழ்ந்தால் அது கேட்கவே பிடிக்காதா. அவர் அப்படியே கூனி குறுகி, ஏன் இவர்கள் என் என்னை புகழாமல் இருக்கக்கூடாதா, நிறுத்தக்கூடாதா அப்படி என்று ஆசைப்படுவாராம். தன்னுடைய பெருமையை தானே மறந்த ஒரு மனிதன் ஹனுமன். அவர் பெருமையே அவர் மறந்து போச்சான். யாராவது ஞாபகப்படுத்தினாதான். நம்மக்கிட்ட நல்ல ஒரு ஆடை இருந்தால் நம்ம மறப்போமா? நமக்கு எவ்வளவு சொத்து இருக்குது என்பதை நாம் மறப்போமா? நம்மளுடைய திறமைகளை நாம் மறப்போமா? ஒன்றும் மறக்க மாட்டோம். ஆனால் இனி ஒருத்தனுக்கு ஏதாவது செய்யணுன்றது அது வேணா மறந்துடுவோம். ஆனால் தன் பெருமைகளை தானே மறந்த மகா மனிதன் ஹனுமன். இந்த ஸ்லோகம் ரொம்ப முக்கியம். திருநாதபி சுனீச்சேன, ஒரு புல்லை விட எளிமையாக, தரோரேவ சகிஷ்ணுனா, மரத்தை விட பொறுமையாக, அமானீன மானதேனா, எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து அதை எதிர்பார்க்காமல், கீர்த்தனீய சதாஹரி, அந்த மனநிலையில ஜபம் செய்ய வேண்டும். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.